மாறநாயனார் வரலாறு உங்களுக்கு தெரியும். இளையான்குடி மாறநாயனார் யார் வந்தாலும் அடியார்கள் அப்படின்னு வந்துட்டா அவர்களுக்கு அறுசுவையுடன் அந்த அம்மையார் சமையல் பண்ணி செஞ்சிருவாங்க. அது அவங்களுடைய பெரும் செல்வந்தராக இருந்தார். அப்போ எல்லாரும் என்ன நினச்சாங்க, இவர் செல்வந்தராக இருக்கார், அதனால் வந்து அடியார்களுக்கு அமுது செய்விக்கிறார் அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்லும்போது உடனே சாமி செல்வம் குன்றியது, அப்பவும் கூட அவர் வளம் குன்றியும் மனம் குன்றாமல் இருந்தார் என்று சொல்கிறார் சேக்கிழார் பெருமான். அப்படிப்பட்ட அவர்கள் என்றைக்கும் வளம் குன்றா போதிலும் அந்த அம்மையார் என்ன செய்தாங்க, அவருக்கு உதவுகின்ற வகையில் சிவபெருமான் அப்போ இவங்களுடைய பெருமை உலகுக்கு காட்ட வேண்டும் அல்லவா. உடனே அவர் ஒரு வயதான அடியாராக சிவனடியாராக வர்றார். மழை பெய்து கொண்டிருக்கிறது மாலை நேரத்தில். அது எந்த நேரத்தில் வந்து சேர்கிறார் பாருங்க, மாலை நேரத்தில் வந்து சேர்கிறார். இருள் சூழ்ந்தாச்சு. இன்றைக்கு மாதிரி ஸ்ட்ரீட் லைட்டு இப்போ வெளியில் போனோம்னா தெரு விளக்கு கிடையாது, வீட்டில் மின் விளக்கு கிடையாது. அப்போ இவங்க எல்லாம் வந்த உடனே அடியார் வந்துட்டாருன்னு உடனே கூட்டிகிட்டு வந்து அவர்களை கொண்டு வந்து மனை புகுந்து குலா உபாதம் விளக்கி எல்லாம் பண்ணியாச்சு. அவர் ஆதனத்திடை அமைத்து அர்ச்சனை செய்தபின் இப்போ என்ன பண்ணணும், உண்ணி 4 விதத்தினில் 6 சுவைத்திரத்தில் அமைக்கணும். இப்போ இவர்களுக்கே சாப்பாடு இல்லை, ஏன்னா வளம் குன்றியது. அப்போ பசித்தோடு இவங்களே வயிற்றில் பசியோடு போய் படுக்கிற நேரம் இப்போ சாமி வந்துட்டார். இப்போ இந்த நாயன்மார் என்ன செஞ்சார், நம்முடைய இவர் சொல்கிறார். உடனே அம்மையாரை அழைக்கிறார் நம்முடைய இளையான்குடி மாற நாயனார். இப்போ நமக்கு உணவில்லை ஆயிட்டாலும் பரவாயில்ல, சாமி வந்துட்டார், அடியவர்கள் சிவனடியாரை நம்ம பசியோடு அமர்த்தக்கூடாது, என்ன செய்யலான்னு கேட்குறார். உடனே சிவசிந்தனையோடு இருந்த காரணத்தினால இந்த அம்மையார் என்ன சொல்கிறாங்க, ஒன்றும் நம்ம வந்து நம்ம வீட்டில் எந்த பொருளும் இல்லை, அரிசி கிடையாது, பருப்பு இல்லை, எந்த பொருளும் இல்லை சமையல் பண்ணுறதுக்கு. பக்கத்தில் யார்கிட்ட போய் கேட்க முடியாது, ஏற்கனவே எல்லாத்துக்கும் கடன் வாங்கியாச்சு. அயலாரும் யாரும் தருவார் நீ இல்லை நீர எல்லாத்துட்டும் போய் கேட்டாச்சு அப்படின்ட்டு அப்புறம் கொஞ்சம் யோசிச்சுட்டு அவருக்கு ஒரு யோசனை உதிக்கிறது. இன்னைக்கு போய் சாயங்காலம் நீங்கள் இன்றைக்கு காலையில் வந்து நெல் விதைத்தீர்கள் அல்லவா வயலில், அது இப்போ மழை பெய்ந்ததுனால அந்த நெல் வந்து எல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்கும், நீங்கள் போய் அதை வாரி கொண்டு வந்தால் இந்த அடியவருக்கும் உணவு சமைத்து விடலாம். எப்படி? அதாவது இளையான்குடி மாறநாயனார் எந்த அளவிற்கு சிவபெருமான் மேல் அன்பு கொண்டிருந்தாரோ அதே அளவுக்கு அம்மையார். ஏன்னா அந்த அடியவர்களுக்கெல்லாம் பின்புலமாக இருந்தவர் பெண்கள் தான். இப்போ நீங்கள் எல்லாரும் முன்புலமாக நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு பின்புலமாகத்தான் நம்ம ஆண்கள் இருக்கணும் போல தெரியுது. ஏன்னா கூடி இருக்கிற எல்லாமே பெண்களாக இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு அப்படி தோற்றுகிறது. அந்த சூழலில் உடனே நல்ல யோசனையாக இருக்கிறதுன்னு நம்ம என்ன செய்கிறாரு நாயனார், உடனே மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் அந்த கூடை தான் இருக்கும், அதை தூக்கி தலையில் வச்சுட்டு மழையில் நனையாமல் போகிறார்.
இருளில் அப்படியே தன்னுடைய அந்த வழி, அவங்க போன வழி அவர்களுக்கு தெரியுமல்லவா, அப்படியே போய் அங்கே சென்று அங்கே இருந்த அந்த நெல் பணிகளை எல்லாம் வாரி கொண்டு வர்றார். அம்மையார் என்ன செய்கிறாரு, உடனே அங்கே கொல்லைப்புறத்தில் இருந்த கீரைகளை எல்லாம் ஆய்ந்து கீரை குழம்பா வச்சுட்டாரு, பொரியலாம் பண்ணிட்டாரு, துவையெல்லாம் இப்படி பலவிதமாக அதை செய்து அடியவர்களுக்கு உடனே செஞ்சிட்டாங்க. அப்போ தீ எரிக்கிறதுக்கு விறகெல்லாம் நனைஞ்சு போச்சு. இப்போ வந்து நாம் போய் கேஸ் ஸ்டவ் வச்சிட்றோம் உடனே, அப்புறம் மைக்ரோ ஓவன் வந்துருச்சு, இப்போ என்னென்னமோ வந்து விட்டது அல்லவா. அன்னைக்கு வந்து இருந்தது அந்த விறகடுப்பு எரியல. உடனே விறகு நனைந்து விட்டதுன்னு சொன்னோன்னே அந்த கூரையில் இருக்கின்ற அந்த கூரையை பீத்து எடுத்து கொடுக்குறாரு நாயனார். அப்போ உணவு சமைச்சாச்சு. இறைவன் அங்கே இடபாரூடராக காட்சி கொடுத்து அவர்களுக்கு அரிசி செய்தது வரலாறு. இப்படி இவர்களெல்லாம் இல்லறத்தில் இருந்து கொண்டு தங்களுடைய தொழிலை செய்து கொண்டு தான் இருந்தார்களே தவிர யாரும் வந்து சாமியாராக போகல. அதை நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற தொழிலை சிவசிந்தனையோட நேர்மையாக செய்தால் போதும்.